ஜரா ஜன்ம விநாசாய தேக சுத்திகராய திகம்பர தயாமூர்த்திய தத்தாத்ரேய நமோஸ்துதே. அன்பான யூடியூப் நேயர்களுக்கு என்னுடைய அன்பு கலந்த பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். எதிர்வரும் பிப்ரவரி 5ஆம் தேதி செவ்வாய் பெயர்ச்சி நடக்கப் போகின்றது. செவ்வாய் பெயர்ச்சி என்றாலே மிகுந்த ஒரு எதிர்பார்ப்பு இருக்கதா செய்யும். காரணம் என்றால் உலகத்தில் நடக்கக்கூடிய எல்லா விஷயங்கள் அதிரடி மாற்றங்களுக்கு செவ்வாய் தான் அதிபதியாக விளங்குகிறார். பூமிகாரகனாக செவ்வாய் திகழ்வதனால பூமி மேல நடைபெறுகின்ற எல்லா சம்பவங்களுக்கும் செவ்வாய்க்கு சம்பந்தம் இருக்கிறது. அதாவது பூமிகாரகனாகிய செவ்வாய் பூமி மேல் நடக்கின்ற எல்லா விதமான தொழில், மண்ணில் நடக்கக்கூடிய எல்லா தொழில்களுக்கு பூமியிலிருந்து தோன்றிய பொருள் எல்லாம் பூமிக்குள்ளேயே செல்கின்றது. அதுதான் பூமி தத்துவம். ஆக செவ்வாய் பலமாக இருந்த பட்சத்தில் நமக்கு ஏராளமான நன்மைகள், பலகீனமாக இருந்த பட்சத்தில் ஏராளமான தொந்தரவுகள். ஒரு கிரகம் உச்சம் பெறுகிறார் என்றால் மனிதனை உச்சத்தை கொண்டு செல்லும். ஒரு கிரகம் நீச்சமடைகிறது என்றால் அவர் நீச்ச நிலை கொண்டு போகும். இந்த ரெண்டு நிலைகளை மனிதனுடைய வாழ்க்கையில நம் தினந்தோறும் பாதிக்கொண்டே இருக்கிறோம். ஒரு 20 வருஷம் முன்னாடி செல்வந்தனா இருக்கிறவர் இன்னைக்கு இல்லை. இன்னைக்கு செல்வந்தனா இருக்கிறவர் 20 வருஷத்துக்கு முன்னாடி பஞ்சத்துல சாப்பாடு கஷ்டப்பட்டுட்டு இருந்திருக்காரு. இதுதான் உலகத்தினுடைய வரலாறு. ஆக பகலு இரவு போல செல்வ நிலைகள் மாறிக்கொண்டே இருக்கும். அது காரணமாக முக்கியமாக கருதப்படக்கூடியவன் செவ்வாய். ஆக செவ்வாய் வந்து காலபுருஷ தத்துவராசிக்கு 8ஆம் வீடு, முதன்மையான வீடாகிய மேஷராசிக்கு அதிநாதனாக வருகிறான். 8ஆம் வீடு ஆயுள், மனிதனுடைய வாழ்க்கை ஆயுள் என்பது மர்மமானது. அவருடைய மரண முறைகள் என்பது மர்மமானது. அதனாலதான் மனுஷனுடைய வாழ்க்கையை நிர்ணயிக்கக்கூடிய தகுதி வந்து செவ்வாய்க்கு இருக்குதுன்னா அது மிகையாகாது. புதன் பலமாக இருந்தால் ஒரு மனிதன் மனதளவில் இளமையாக இருக்கலாம். ஆனால் உடல் ரீதியாக இளமையாக இருக்க வேண்டும் என்றால் செவ்வாய் பலம் தேவை. செவ்வாய் பலமாக இருந்தால் மட்டும்தான் அதிகார வர்க்கம் என்பது நன்றாக ஓடும். ஆக செவ்வாய் வந்து சீருடை பணி, காவல்துறை போன்ற எல்லா விதமான நெருப்பு தொழில்கள், டெக்ஸ்டைல்ஸ், அக்னி சம்பந்தமான தொழில்கள், வெடி விபத்துகளுக்கு சம்பந்தமான விஷயங்கள் எல்லாம் வந்து செவ்வாய் ஆதிபத்தியத்தில் வருது. அது மட்டும் இல்லாமல் மனிதன் வாழ்றதுக்கு தேவையான ஹிமோகுளோபின் சொல்லக்கூடிய சிவப்பு ரத்த கணங்களுக்கு அதிபதி செவ்வாய் தான். இரத்த உறவுகளுக்கு செவ்வாய் தான் அதிபதியாகி இருக்கிறார். அதெல்லாம் செவ்வாயில ஆரம்பித்த போர்கள் வந்து அவ்வளவு எளிதாக முடிவுக்கு வருவதில்லை. இப்போ நடந்து கொண்டிருக்கும் உக்ரைன் போர் ஆகட்டும், கரெக்டாக செவ்வாய் கேது சித்திரை நட்சத்திரத்தில் செவ்வாய் நட்சத்திரத்தில் அமரும் போது தான் ஏற்பட்டிருக்கிறது. செவ்வாய் நட்சத்திரத்திலேயோ அல்லது செவ்வாய் கிரகத்தோட சமயத்திலேயோ செவ்வாய் நட்சத்திரத்திலேயோ யுத்தம் ஆரம்பித்தால், போர் ஆரம்பித்தால் அந்த போர் சீக்கிரம் முடியாது. அதனால தான் செவ்வாய் வந்து மிக முக்கியமாக நம்ம பார்க்க வேண்டியது இருக்குது.
விருச்சிகத்தில் இருக்கும்போது சனி பகவானோட பார்வையினால் கடந்த காலங்களில் பயங்கரமான தொந்தரவு, அதுக்கப்புறம் தனுசுக்கு வந்ததுக்கப்புறம் ஓரளவுக்கு தப்பிச்சிருக்குது. இப்போ தன்னுடைய உச்சி வீடு நோக்கி மக்கரத்துக்கு செல்கிறார். ஆக செவ்வாய் மகர பிரவேசம் என்பது மிக முக்கியமானதாக கருதப்படுகிறது. பிப்ரவரி 5ஆம் தேதியிலிருந்து நவம்பர், அதாவது மார்ச் 15ஆம் தேதி வரை கிட்டத்தட்ட 45 நாள் செவ்வாய் ஒரு இளையர, அதாவது ஒரு யுவராஜாவாக வலம் வருகிறார். அந்த செவ்வாயினுடைய ஏன்னா உச்சி வீடு நோக்கி வலம் வரும்போது இயற்கையான ஒரு பாவி சனி பகவான் காலபுருஷ தத்துவத்துக்கு 10ஆம் வீடு தொழில் ஸ்தானம். தொழில் ஸ்தானத்தில் வந்து செவ்வாய் பகவான் உச்சமாக வருகிறார். ஆக உலக அரசியல்லையோ உலக அதிகார வர்க்கத்திலேயோ மிகப்பெரிய மாற்றங்கள் ஏற்படும் என்றது உறுதியான உண்மை. சனி வீடு இயற்கையான கோள், பாவக்கோள். அந்த பாவக்கோள்களில் பயங்கரமான ஒரு விடா முயற்சி எடுக்கக்கூடிய ஒரு செவ்வாய், எதிலேயே அடங்கா ஒரு தன்மை கொண்ட செவ்வாய், முன்கோபம் கொண்ட செவ்வாய், மூர்க்கத்தனம் கொண்ட செவ்வாய், பிடிவாதம் கொண்ட செவ்வாய் வந்து பிரவேசம் பண்ணுகிறார். இதன் விளைவாக என்னென்ன 12 ராசிகளுக்கு எத்தகையான யோகங்கள்? ஏன்னா செவ்வாய் உச்சத்தில் வருதென்றால் அதிகார வர்க்கத்தில் பல மாற்றங்கள், ரியல் எஸ்டேட் துறையில் ஏராளமான மாற்றங்கள். செவ்வாய் பலம் பொருந்திய வீடுகளை பொறுத்தவரை அந்தந்த ராசி லக்னங்களுக்கு ஏற்றபடி யோக பலன்களோ அவயோக பலன்களோ தரதுக்கு தயாரான நிலையில செவ்வாய் வருகிறார். பிப்ரவரி 5ஆம் தேதியிலிருந்து மார்ச் 15ஆம் தேதி வரை இருக்கின்ற 45 காலகட்டத்தில் உலகத்தில் நடக்கக்கூடிய ஒவ்வொரு 12 ராசிகளுக்கு நடக்கக்கூடிய எல்லா விஷயங்களை பற்றி நாம் அலசுவோம், ஆராய்வோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஆக மீனராசி அன்பர்களுக்கு செவ்வாய் பயிற்சி மூலமாக எத்தகையான மகத்தான யோகம் பெறப்போகிறார்கள்? மீன லக்னத்துல மீன ராசியில பிறந்தவர்களுக்கு 2 அதாவது தனாதிபதி பாக்யாதிபதி என்ற முறையில தான் செவ்வாய் பகவான் செயல்படுகிறார். அதாவது 2 என்பது தனஸ்தானம், 9 என்பது பாக்யஸ்தானம். ஆக மீன லக்னத்துக்கு 2 9 கூடையவனாக செவ்வாய் வருகிறான். ஆக செவ்வாய் வந்து மீன லக்னத்தை பொறுத்தவரை வலிவு பெற வேண்டும். காரணம் என்றால் தனாதிபதி என்ற பொறுப்பில் தனம், வாக்கு, குடும்பம் சிறக்க வேண்டும் என்றால் செவ்வாய் பலத்துடன் இருக்க வேண்டும். அது போலவே பாக்யாதிபதி என்ற முறையில் பணம், புகழ், பேரு, சௌக்கியம், தகப்பனார் நிலை என்பதை உயர்த்த வேண்டும் என்றால் செவ்வாய் பலமாக இருக்க வேண்டும். ஆக இந்த 2 ஆதிபத்தியங்களில் சிறப்பு பொறுத்தவரை செவ்வாய் பலமாக இருக்க வேண்டும். இங்கு ஆதிபத்திய சிறப்பு என்பது மிக பிரதானமாக சிறப்பாக செயல்படுகிறது. ஆக 2ல செவ்வாய் பலமாக இருக்கின்ற பட்சத்தில் தன குடும்ப வாக்குஸ்தானங்கள் அவருடைய செல்வாக்கு சொல்வாக்கு பல மடங்கு உயரும். பாக்யஸ்தானம் என்ற முறையில் தன்னுடைய பாக்கியங்களை வந்து அடுக்கு அடுக்காக வரும். அதே போல 9ல் இருக்கும்போது பூர்வீக சொத்துக்களில் சிறப்பு பெற்று ஊர்லேயே சமுதாயத்திலேயே ஒரு உயர்ந்த அந்தஸ்தை பெற்று பெருவாழ்வு வாழக்கூடிய பாக்கியத்தை தருகிறது.
ஆக இப்போ இந்த 2, 9 சிறப்பு ஆதிபத்தியங்களை பெற்ற செவ்வாய் பகவான் வந்து 11ஆம் வீட்டில் உச்சத்தில் இருக்கிறார். மிக விசேஷம் மீன ராசி அன்பர்களுக்கு. 11ல உச்சத்தில் செவ்வாய் இருக்கிறார் என்றால் அவர் தொட்டது போற சிறப்பாக நடக்கும். அரசியலில் மிகப்பெரிய ராஜயோகம், மினிஸ்டர், அமைச்சர் போன்ற பதவிகளை தேடி வர்றதுக்கு உண்டாகின காலம் பிப்ரவரி 5லேருந்து மார்ச் 15 வரை. அது மட்டும் இல்லாமல் நீண்ட வருஷங்களாக தூர, அதாவது நீங்கள் பூர்வீக சொத்துக்களாகட்டும், ஏற்கனவே நீங்கள் பேசி முடிக்க முடியாமல் நின்று போன தொழில்களாகட்டும், நீங்கள் பேசியிருந்த அட்வான்ஸ் வாங்கி தொழில் முடியாமல் டாக்குமெண்டேஷன் ஆகாமல் இருந்திருந்த இடங்களாகட்டும் விற்பனை ஆகக்கூடிய காலம் இது. ஆக second that is the house of finance and ninth that is the house of luck. These two, the prominence of these two houses. Thus once Mars is exalted in the 11th, the second and ninth Lord in the 11th, which he was exalted, then the business will be tremendous business அவங்களுக்கு வரும். அதுதான் அந்த யோகம். செகண்ட் நைன்த் லார்டு வந்து 11th எக்ஸால்டேஷனில் இருக்கிறான். So that is the house of gains. எதிர்பாராத மிகப்பெரிய தனபாக்கியத்தை அள்ளித்தரும். தனபாக்கியங்கள் லாபத்தில் இருக்கும்போது தொட்டது போகிற மண்ணை தொட்டாலும் பொண்ணாகும்னு சொல்லுவான். இது பில்டர்ஸ் தொழிலில் இருக்கிறவங்களுக்கு, மண்ணு தொழிலில் உள்ளவங்களுக்கு, ரியல் எஸ்டேட் தொழிலிலோ, கார்மெண்ட்ஸ் தொழிலில், நெருப்பு சம்பந்தமான தொழிலிலோ, யந்திர சம்பந்தமான தொழிலில் உள்ளவங்களுக்கு மிகப்பெரிய ராஜயோகத்தை அள்ளி தருகிறது. ஆக இந்த ஒரு செவ்வாய் பயிற்சி என்பது மீனராசி நம்மளுக்கு மிக யோகம் தரக்கூடியதாக அமைந்து விடுகிறது. இதன் விளைவாக இடம் வாங்கக்கூடிய, மண் நிலன் புலன்களை வாங்கக்கூடிய பாக்கியத்தை அள்ளி தருகிறது. சென்ற இடமெல்லாம் சிறப்படை செய்கிறது. அரசியல் ரீதியாக அரசியலில் மிகுந்த ஒரு ஆதாயத்தை அள்ளித்தருகிறது. பதவி, அமைச்சர் போன்ற பதவி பாக்கியங்கள் நமக்கு எடுத்து கொடுத்துக்கிறது. பிள்ளைகளை வெளிநாட்டுக்கு செல்லக்கூடிய பாக்கியத்தை அள்ளித்தரு, கடல் தாண்டி போய் படிக்கக்கூடிய அளவு, கடல் தாண்டி போய் தொழில் செய்யக்கூடிய அளவுக்கு யோகத்தை அள்ளித்தருகிறது. தகப்பனார் வழியாக நமக்கு இருக்கின்ற சொத்துக்களுக்கு ஒரு தீர்ப்பு கிடைக்கிறது. நீண்ட வருஷங்களாக கோர்ட்டில் கேஸுகள் இருந்தால் அதுக்கு ஒரு பாசிட்டிவ் ஜட்ஜ்மெண்ட் கிடைக்கிறது. குடும்பத்தில் ஒரு அமைதி நிலவுகிறது. செய்யும் தொழிலும் மிகப்பெரிய ஒரு பாக்கியத்தை அள்ளி தருகிறது. பேங்க் சம்பந்தமான தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றம், ஒரு கமிஷன், நல்ல தொழில், ஸ்பெக்குலேஷனு, இந்த ரியல் எஸ்டேட்டு இந்த மாதிரி தொழில் உள்ளவங்களுக்கு, அது போலவே ஷேர் மார்க்கெட் தொழில் உள்ளவங்களுக்கு மிகப்பெரிய யோகத்தை அள்ளி தருகிறது. எல்லாத்தையும் விட லாபம் 11ல செவ்வாய் உச்சம் அடைகிறது. நீங்கள் எங்கே போய் சின்ன ஒரு ரியல் எஸ்டேட் தொழிலில் சென்று ஈடுபட்டாலும் பல வருஷங்கள் இருக்கிறவங்களுக்கு இப்போ எதிர்பாராத தனத்தை வந்து அள்ளித்தருகிறது. ஒரு மகத்தான ராஜயோகம் தரக்கூடிய காலம் அப்படின்னு சொன்னால் பிப்ரவரி 5லேருந்து மார்ச் 15 வரை.
என்ன சுவாமி எல்லாரும் சொல்கிறாங்க, எங்களுக்கு நடக்க மாட்டேங்குது அப்படின்னு நிறைய பேர் கவலைப்பட்டுட்டு இருக்கீங்க. உங்கள் ஜென்ம ஜாதகத்தில் கிரகங்களுடைய நிலை ஏதாவது செவ்வாய் நீச்சம் அடைந்திருக்கிறானா, செவ்வாய் பாவ கிரகங்களோட கூட்டில் இருக்கிறானா, என்னென்ன தசாபுக்தி நடக்குது, அந்த தசாபுக்தி வந்து உங்களுக்கு சாதகமாக இருக்குதா இல்லை பாதகமாக இருக்குதா, கோச்சார ரீதியாக ஏழரை அஷ்டமஜனா என்ன இருக்கிறதுன்றதை பொறுத்து தான் the quota given by the karma destiny will be come to you. அதுதான் நிறைய பேருக்கு அது புரியறது இல்லை. ஏன்னா உங்களுக்கு என்ன கர்மா எடுத்து வச்சிருக்குது இந்த காலகட்டத்தில் கொடுக்கணுமான்னு அதுதான் கொடுக்கும். ஒரு மனுஷன் ஓரளவுக்கு தான் சாப்பிடுவான். நம்ம வந்து ஒரு அண்டா சாப்பாடு வச்சுட்டு நீ சாப்பிடணும் சாப்பிட முடியாது இல்லையா? அதே மாதிரி என்ன கொடுக்கக்கூடிய நிலை வந்து இந்த காலகட்டத்தில் இந்த தசாபுக்திகளில் கொடுத்துருக்குதோ, யோகமா அவயோகமா பகையா அல்லது கொடுத்த மாதிரி கொடுத்து காலி செலவாயிடுமா, இதெல்லாம் யோசனை பண்ணணும். அதுக்கு ஜென்ம ஜாதகம் அலச வேண்டும். ஆக இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. நிறைய பேர் கவலைப்பட வேண்டியதில்லை. ஏன்னா பொதுவான ஜாதகத்தை பார்த்து நம்ம சலிக்கக்கூடாது. நம்மளுடைய சுய ஜாதகங்களை அலசி ஆராய்ந்து அதன் அடிப்படையில் என்னென்ன யோக புக்திகள் நம்ம கரெக்டாக கொடுக்குதா, கொடுக்கலன்னா அதை கொடுக்கறதுக்கு உண்டாக்கின வழி என்ன? இப்போ நீங்கள் ஒருத்தர் தொழில் பண்ணுறாரு, அந்த தொழில் பண்ணும்போது அவருக்கு மாதத்துக்கு 1 லட்சம் வர வேண்டியது இருக்குது, ஒரு 30,000 தான் வருதுன்னும் போது அந்த 70,000 வரதுக்கு உண்டாகின வழி தான் நம்ம பார்க்க வேண்டுமே தவிர இந்த 30,000மே இது ஒரு தொழில் நமக்கு அப்படின்னு நினைக்கப்படாது. ஏன்னா யோகத்தினுடைய அளவு என்பது அவசியம் பார்க்க வேண்டும். யோகத்தினுடைய அளவு என்பது இப்படி ஒருத்தர் கஜகேசரி யோகம் இருக்கு. இப்போ மீன லக்னமே எடுத்துக்கோங்க. மீன லக்னத்தில் கஜகேசரி யோகத்துக்கு ஒரு பயங்கரமான யோகம் உண்டு. சந்திரமங்கல யோகம் ரொம்ப பவர்ஃபுல்லான யோகம் உண்டு. ஏன்னா செவ்வாயோட சம்பந்தப்படக்கூடிய யோகங்கள் அல்ல சந்திரனோட சம்பந்தப்படக்கூடிய யோகங்கள். குருமங்கள யோகம் இருக்குது. இந்த 3 யோகத்தில் யாராவது ஜென்ம ஜாதகத்தில் ஒருத்தருக்கு ஒரு யோகம் இருக்குதுன்னா அந்த யோகம் வரணும் லிஃப்டப் பண்ணும். அப்படி பண்ணும்போது அந்த தசைகளில் ரெண்டுலேயும் ஏதோ ஒரு தசை, குருச்சந்திர யோகம் இருக்குது, கஜகேசரி யோகம் இருக்குது, குரு தசையோ இல்லை சந்திர தசையோ நடக்குதுன்னு வச்சுக்கோங்க, யோகம் தரும். சனி தசை சனி பலமாக இருக்கார், யோகம் தரும். 11ல சனி இருக்கிறா, இப்போ 11ல செவ்வாய் இருக்குது, செவ்வாய் தசை நடந்துக்கிறவங்களுக்கு யோகம் தரும். அந்த மாதிரி வந்து நமக்கு எல்லா வகையான நன்மைகள் உங்களோட ஜென்ம ஜாதகத்தில் இருக்கும். அது அலச ஆராய்ந்து பர்டிகுலர்லி இந்த காலகட்டம் தனபாக்யாதிபதி ஆகிய செவ்வாய் பகவான் வந்து லாபஸ்தானத்தில் உச்சி நிலையை அடைந்த பரமோச்ச நிலையிலோ பரம உன்னதமான யோகங்களை அள்ளித்தரக்கூடிய காலகட்டமாக பிப்ரவரி 5 மார்ச் 15 வரை காத்திருக்கிறது என்பதில் எந்த விதமான ஐயம் இல்லை. சர்வே ஜனா சுகினோ பவந்து.